சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு – பிரிட்டன் பிரதமர் வைத்த டுவிஸ்ட்! சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள அதற்கு உரிமை உள்ளது. அதனை நாங்களும் ஆதரிக்கிறோம் என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். ஹமாஸை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இஸ்ரேல் இந்த போரை நடத்தி வரும் நிலையில் அதனை தனது பேச்சில் ரிஷி சுனக் குறிப்பிடாமல் தவிர்த்து கொண்டதாக இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உடனான சந்திப்புக்கு பிறகு பேசிய ரிஷி சுனக், ஹமாஸ் அமைப்பால் பாலஸ்தீனிய மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். காசாவுக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதற்கு நீங்கள் அனுமதி அளித்துள்ளதை வரவேற்கிறேன். இந்த இருள் சூழ்ந்த தருணத்தில் உங்களுடன் நிற்பதை பெருமையாக கருதுகின்றேன். பாராட்டத்தக்கது. உங்களுடனும் உங்கள் மக்களுடனும் உங்கள் வெற்றிக்காகவும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அரசுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் மருத்துவமனை மீதான தாக்குதல் இஸ்ரேலுக்கு கடும் பின் விளைவை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முழு உரிமை பெற்றுள்ளது. ஆனால் சர்வதேச போர் சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும். அந்த நிபந்தனை உடனேயே இஸ்ரேலை ஆதரிக்கிறோம் என ஐரோப்பிய யூனியன் கருத்து தெரிவித்தது. தற்போது அதே போன்ற கருத்தை பிரிட்டனும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.